Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? இவர் ஊருக்கே குக்கர் ரிப்பேர் பண்ணுறாரு. என் வீட்டு குக்கர் நிலமை பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. சொன்னால் சொல்கிறாரு, உனக்கு தான் தெரியல, நீ சேஞ்சிக்க அப்படின்னு சொல்கிறாரு. நானும் இவர் செய்வார் செய்வார், இவரை நம்பி இருந்தால் ஒன்றும் நடக்காது. நானே நீ களத்தில் இறங்கி என்னென்ன பொருள் வேணுமோ கடையில் நான் தூக்கிட்டு வந்துட்டேன். பின்ன வந்து நேற்று விஸ்கி என் குக்கருங்கெலாம் தின்னுட்டா, அதையும் கொண்டாந்தாச்சு. ரெண்டு கொண்டாந்துருக்கேன். இந்த குக்கர் ஹேண்டல் உடஞ்சி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகிட்டு. நானும் இவர் இன்னைக்கு செய்வார் நாளைக்கு செய்வார்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே மூடி மூடி திறந்து திறந்து வேலையை பார்க்குறேன். அதனால் கடையிலேருந்து ஒரு ஹேண்டல் கொண்டாந்துட்டேன். இப்போ நான் இதுக்கு ஸ்க்ரூ கொண்டு வரல, ஏன்னா ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, அதில் போடுற வைசர் எல்லாம் சேர்த்து தூக்கிட்டு வந்துட்டேன். ஹேண்டல், பின்ன இது ஒரு நட், இதில் எதுனா ஒன்று தான் வேணும். சப்போர்ட் பண்ணலான்னா எக்ஸ்ட்ரா ஆயிரும்னு சொல்லிட்டு பயந்து எல்லாம் கொண்டாந்துட்டேன். நாலஞ்சு தூக்கி கொண்டாந்துட்டேன். அது மாதிரி குக்கர் ரிங் வந்து நேற்று விஸ்கி அவ்வளோ இது வம்பாக்கிட்டா பார்த்தீங்களா, ரெண்டு கொண்டாந்துருக்கேன். இதில் இது கனெக்ட் ஆகுமா இது கனெக்ட் ஆகும் தெரியாது பார்த்தீங்களா. அதனால் நம்ம இதில் எது செட் ஆகும்னு பார்க்கலாம். இப்போ இது கனெக்ட் ஆகுதான்னு பார்க்கலாம். இது இப்போ கனெக்ட் பண்ணேன், ஆனால் இது செட் ஆக மாட்டேங்குது. இப்படி ஆடக்கூடாது தெரியுதுங்களா? இப்படி ஆடுனாலே வேக்யூம் பிடிக்காது. இப்போ இதை எடுத்துடலாம். இது இப்போ ஓப்பன் பண்ணுற கத்தி எடுத்துடலாமா? இப்போ இதை நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். இதுவும் சப்போர்ட் ஆகலான்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். ஏன்னா விஸ்கிக்கு சிக்கன் வேக வைக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இது சூப்பராக கனெக்ட் ஆகிட்டு, இது ஒரு சைஸ் சின்னது. இதை அப்படியே கவர் பண்ணி அப்படியே கவர் பண்ணியாச்சு. இதை கொண்டு நமக்கு நாளைக்கு கடையில் கொண்டு போய் விற்றுடலாம். புதுசாக ப்ரஷ் ரெண்டுமே. அந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ண வேண்டியது, நம்ம புது ரிங் வாங்கிட்டு வந்துட்டுமே புதுசு அப்படின்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணாமல் யூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சோப் போட்டு, நான் நல்லா சோப் போட்டு தேய்ச்சி தான் கழுவுவேன். அப்போ இது எந்த இந்த ரப்பரு இதுக்கு ஷைனிங் வர்றதுக்கு எல்லாம் கனெக்ட் பண்ணிட்டேன். நமக்கு வந்து ஸ்டார் வேணும். ஸ்டார் வேணும்னா ஸ்க்ரூ ட்ரைவரில் ஸ்டார் வேணும். இது மைனஸாக இருக்குது பார்த்தீங்களா, இது இதில் உட்காராது. இது இப்போ கழட்டி இப்படி மாட்டிடலாம். இப்படி வச்சு ஒரு குத்து குத்து நல்லா ஆயிரும். இப்போ பாருங்கள், அது கடையில் டேபிள்லேயே வேலை பார்த்து இங்கே கொஞ்சம் இறக்கமாக இருக்குது பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒரு கையில் கேமரா, ஒரு கையில் இது ஹேண்டல். இப்போ ஃபைனலாக நம்ம ஹேண்டல் ரெடி. இதுக்கு குக்கரில் ரிங்லாம் கரெக்டாக தான் இருக்குது. நல்லாச்சு. நேற்று இது அந்த பொண்ணு கையில் கிடைக்கல, இதையும் தின்னுருப்பா. இதை எப்போவுமே இப்படி மேலே தூக்கி இப்படி இப்படி மாட்டிடுவேன் நான் மேலே. வீட்டு ஆம்பளைங்களை நம்ம ரொம்ப வந்து தாங்குறாங்க தான் பிகு பண்ணுறாங்க. நமக்கு தெரிஞ்சு நம்ம செஞ்சுக்கணும். இதனால தான் நான் உங்கள்கிட்ட அடிக்கடி நான் என்னென்ன வேலை செய்கிறேன் கற்றுக்கங்கப்பா கற்றுக்கப்பான்னு சொல்கிறேன். நீங்களும் போய் ட்ரை பண்ணுங்கள். கடையில் போய் பைசா கொடுத்து வாங்கிட்டு வந்து நீங்களே கனெக்ட் பண்ணிடுங்க, ஃபிட் பண்ணிடுங்க. அது மாதிரி குக்கர் ரிங் புதுசாக வாங்கிட்டு வந்தால் நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye, love you, bye.